ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னமோ நம்ம சீன் பெருசாக இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கும்போது கொட்டும் மழையில் அங்கே சீன்ஸ் போயிட்டுருக்கு. பயங்கரமாக டீம் எல்லாருமே ஒரு கொடை மாதிரி இந்த தர்மாகோல் ஷீட்டை பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல கேமராமேன் இருக்காங்க. பயங்கரமாக ஒரு அஞ்சாறு பேர் ஓடுறாங்க. அதில் ரெண்டாவது பீக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடுற மாதிரி தெரியும். அந்த லைட் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி பாருங்கள், ஓடுற மாதிரி இருக்கும். இன்னொரு அப்டேட் வந்து நம்ம சுவாமி இந்த இடத்துல நிற்கிறார்ல, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கொட்டும் மலை அப்படின்ட்டு மலை ரெயின் ரெண்டு பேர் அப்டேட் கொடுத்துருக்காங்க குளோபல் வில்லேஜஸ் டீம்ல இருந்து. ஸோ இந்த ரெண்டு அப்டேட்டில் பிகைன் சீனில் எம்என்ல ஒரு பயங்கரமான விஷயம் இருக்குது. சரி, நாலஞ்சு பேர் ஓடுறாங்க. அதில் நம்ம சுவாமியோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களும் கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க ஓடுறாங்க அப்படிங்கும்போது ரவுடிங்க மாதிரி இருக்காங்க. ஓகேவா, ஒரு பயங்கரமான சீன் இருக்குது. ஸோ இது பார்க்கும்போது நம்ம பசு ரிலேட்டடாக ஏதாச்சும் மாட்டுவாங்க. மாமா வேறு, வெண்ணிலா மாமா வேறு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ அதனால் ஒரு பெரிய ட்ராக் இருக்குங்க. இது மாதிரி ஸ்லோவாக ஒரு ட்ராக் போகும்போது ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ சென்னையில் ரியலாகவே ரெயின் போயிட்டு இருக்காரு, அந்த மேகக்கூட்டம்லாம் பார்க்கும்போது தெரியுது. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ட்ராக், பெரிய அதிரடியான சீன் இன்னைக்கு எடுத்துருக்காங்க கொட்டும் மலையிலையும். ஸோ அது எப்படி நம்ம விஷுவலாக பார்க்க போகிறோன்ட்டு இருக்கு. எஸ், பிகைன் அவங்களுடைய எஃபர்ட்டை இந்த இடத்துல பாராட்டியே ஆகணும். நம்மளுடைய சுவாமியுமே இப்போ லேட்டஸ்ட்டாக சென்னையில் தான் இருக்கேன்னு அவர் அப்டேட் கொடுத்துருக்கிறதையும் நினைவுபடுத்துகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் பரபரப்பான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் உங்களுக்காக. ஸ்டேடியம்.